வணக்கம். Etti Talksல நீங்க என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இடிக்கப்பட்ட முருகன் கோயில், அதிரடியாக களம் இறங்கின அண்ணாமலை, இந்து முன்னணி தலைவர் காயம், மருத்துவமனையில் அனுமதி, வெகுண்டு எழுந்த இந்து மக்கள், தடுத்த நிறுத்த முடியாத அவல நிலையில் சுக்கு நூறான முருகன் கோயில். திமுக ஆட்சியில நீங்க பார்க்காத பல காட்சிகள் அரங்கேறி கொண்டு வருது. சரி, முதல்ல காடேஸ்வரன் சுப்பிரமணியன், இவர்தான் இந்து முன்னணியுடைய தலைவர். அவரை கைது பண்ணுகின்ற காட்சியை பார்த்துட்டு வாங்க. எந்த முருகன் கோயில் இடிச்சாங்க, அண்ணாமலை அவர்கள் அதற்கு என்ன கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். அதோட இதுவரைக்கும் எத்தனையோ பேர் ஆட்சி ஆண்டிருக்காங்க, அந்த ஆட்சியில எல்லாம் நிகழாத ஒரு அவலம் இந்த ஆட்சியில நிகழ்ந்திருக்கிறது. அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான அதிருப்தியும் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது இந்த திமுக அரசாங்கத்துக்கு. அதையும் நம்ம சேர்த்தே பார்க்கலாம். முதல்ல காடேஸ்வரன் சுப்பிரமணியன் அவர்களை கைது செய்கின்ற அந்த கொடூர காட்சியை நீங்க பாருங்களேன். இந்த காட்சியை இவ்வளவு துடிக்க துடிக்க கைது செய்வது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது, திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பக்கத்துல ஈட்டி வீரம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க செல்வ முத்துக்குமரன் என்ற ஒரு கோயில் இருக்குது. இது அழகு மலையுடன் தொடர்புடைய ஒரு கோயில். அழகு மலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கும் வந்து குலதெய்வம். ஸோ அழகு மலையுடன் தொடர்புடைய இந்த செல்வ முத்துக்குமரன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 அடி குன்றின் மீது இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை எல்லாம் நான் உங்களுக்கு வச்சிருக்கிறேன், நீங்க பாருங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்துல இது இருப்பதாக தகவல். ஏற்கனவே கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இப்ப எம்பியா இருக்கக்கூடிய சுப்புராயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசு நிலமானது ஆக்கிரமிப்பில் இருக்குது, இது உடனே அகற்றப்பட வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வச்சிருக்காங்க. 1.5 வருஷத்துக்கு முன்பாக நீதிமன்ற தீர்ப்பானது கிடைத்திருக்கிறது, இந்த கோயிலை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிறகு இந்த கோயிலை இடிக்கல, ஏன் விட்டுட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. ஆனா திடீர்னு நேற்று திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்து விட்டது. அந்த தீர்ப்பு வந்த மறுநாளே வந்து ஜேசிபியை கொண்டு வந்து இந்த குமரன் குன்றம் என்று சொல்லப்படுகின்ற செல்வ முத்துக்குமரன் கோயிலை சுத்தமா இடிக்கிறாங்க. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம திகைத்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி முருகன் கோயிலை இடிக்கிறாங்களே, நம்ம நேரடியாக போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக ஒரு 8 இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வரன் சுப்பிரமணியன் அவர்கள் வருகின்றார். அவருக்கு ஏற்கனவே வந்து நீரிழிவு நோய், அதாவது சக்கரை வியாதி இருக்கிறது. அதனால அவர் காலில் ஏற்கனவே ஒரு புண்ணு இருக்குது, அது ஆறல. அதனால அவர் ஜாக்கிரதையாக தான் எப்போதுமே நடப்பாரு. ஆனால் கோயில்ல என்ன பண்றாங்க அப்படின்றதுக்காக போறாங்க. ஆனா அவரை விட மாட்டாங்க, உடனடியாக அவரை கீழே தள்ளிடுறாங்க, பல பேர் மிதிச்சிடுறாங்க. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் இந்து முன்னணியினரும் அப்புறம் பொதுமக்களும் வந்து, ஐயோ அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லையா, விடுங்கய்யா, அவரை கைது பண்றீங்களா, கைது பண்ணுங்க, நாங்களே வண்டியில வந்து ஏத்துறோம், ஆனா தர தரன்னு ஏன் இழுக்கிறீங்க, அவரை கீழே போட்டு மிதிக்கிறீங்க, அவரால் நிற்க முடியல, கீழே தள்ளிட்டாங்க, விழுந்துட்டாரு. அவர் எழுந்து வர போறாரு, பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா. ஆஹா, ஒருவேளை அவர் அங்கேயே நின்று இருந்தாருன்னு வச்சுங்களேன், இன்னும் கூட்டம் கூடிச்சுன்னா இந்த கோயிலை இடிக்க முடியாது அப்படின்னு வந்து அவரை உடனடியாக கைது செய்ய பார்க்குறாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த கோயில் இடிப்பதை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு காட்சியை வைக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். இந்த காட்சியில் உண்மையாக யாரா இருந்தாலும் கண்கள் கலங்க செய்யும். ஏன் தெரியுமா? அந்த முருகனுக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலை இன்னைக்கு இடிக்க வரோம், அதனால தயவு செய்து கோயில் இருக்கின்ற பொருட்கள்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. சிலைகளை நாங்கள் இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்க போகிறோம், மாற்று இடம் கூட தரோம், நீங்கள் கட்டிக்குங்க அப்படின்னு என்ன சொன்னாங்களா சொல்லலையா அப்படின்னு ஒன்றுமே புரியல. அவ்வளவு அலங்காரத்துடன் வந்து முருகன் இருக்கிறாரு. ஆனால் ஜேசிபியை வச்சு அழுக்கா பேர்த்து எடுக்கிறாங்க. அந்த மக்களை பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்க? கத்துறாங்க, இடி அமீன்னு சொல்கிறாங்க, ஹிட்லர்னு சொல்கிறாங்க. அவங்களையெல்லாம் நாங்கள் பார்க்கல, ஆனால் இந்த ஆட்சி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த செய்தியை தான் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்து, ஏயா திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்தது. திமுக அரசாங்கம் கீழ்த்தரமாக நடந்துக்குது இந்த தீபம் ஏற்றுகின்ற விஷயத்துல அப்படின்னு குறிப்பிட்டிருக்குது. இப்படி திமுக அரசாங்கத்தின் மீது தலையில நங்குன்னு இரு நீதிபதிகள் கொட்டு வச்சிருக்காங்க. ஸோ அங்க தோத்துட்டோம், ஆனா அதுக்கு பழி வாங்கும் விதமாக இந்த கோயில் இடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி இந்த கோயிலை நீங்க இடிக்கிறீங்க. பழிக்கு பழி வாங்க பாக்குறீங்களா? இந்த கோயில் யாருக்கு தடையா இருந்தது? அதாவது இந்த கோயிலை கட்டும் போது நீங்க எங்க போயிருந்தீங்க? இந்த கோயிலுக்கு எல்லா விதமான சகல சம்பத்தும் வந்து சேர்கின்ற போது எங்க போயிருந்தீங்க? இது எத்தனை ஆண்டு காலம் பழமையானது? இப்படி பழமையான கோயிலை தேடி தேடி இடிப்பதன் மூலமாக யாரை நீங்க சமாதானப்படுத்த பாக்குறீங்க? யாரை குஷிப்படுத்த பாக்குறீங்க? யாரை திருப்திப்படுத்த பாக்குறீங்க? அதுவும் பழமையான கோயிலை பார்த்தே இடிக்கிறீங்களா? அதாவது எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, அண்ணாமலை பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய சேகர் பாபு இருக்காருல்ல, அவர் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, ஐயா நம்ம முருகனே வந்து நம்ம முதலமைச்சர் பின்னாடி இருக்கின்றார், அதனால தான் சங்கிகள் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் சரி தொடர்ச்சியாக நாமவே வெற்றி பெற்று கொண்டு வருகின்றோம். வேல் எடுத்தார் இல்லையா எல் முருகன், அப்படி முருகனுடைய வேலை எடுத்து ஊர் ஊரா சுத்தின பிறகு கூட அந்த பாஜகவை வெற்றி பெற வச்சாங்களா? இல்ல அதனுடன் இருக்கக்கூடிய அதிமுக வெற்றி பெற வச்சாங்களா? அதனால முருகன் நம்ம கூட இருக்கிறான். அதனாலதான் திருப்பரங்குன்றத்துல முருகன் மாநாடு அவங்க நடத்தினாலும் நமக்கு அந்த முருகன் தந்த வாய்ப்பு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல நாம குடமுழுக்கு செய்தோம். அங்க வந்த பக்தர்கள் நம்மளை பாராட்டிட்டு போயிட்டாங்க, முருகனே உங்களா கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு முருகன் அருள் இருப்பதனால தான் நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போதும் முருகன் நம்மளா கூட இருக்காரு, ராமன் நம்மளா கூட இருக்கிறாரு, அவங்களா கூட இருக்க போறது கிடையாது. அதனால பொய்ய பரப்புறவங்க பொய்ய பரப்பிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு.
முருகன் அவங்க பக்கத்தில் இருக்கிறாருன்னா இந்த செல்வ முத்துக்குமரன் கோயிலை இடிக்கிறாங்க இல்லையா, இந்த கோயிலை வந்து தடுத்து நிறுத்தி இந்த புறம்போக்கு நிலம் யாருதோ அதற்கான எல்லா விதமான செட்டில்மெண்ட்டையும் நாங்க அந்த தனியாருக்கு நாங்க தந்துடுறோம். தனியார் தான் இருந்துச்சுன்னா, இல்ல அரசாங்கத்துதான் இருந்தா இருந்துட்டு போட்ட இந்த கோயில். எத்தனையோ நீர்நிலைகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க கட்டிடம் கட்டப்பட்டிருக்குது. எத்தனையோ உத்தரவு பிறப்பித்தும் கூட அந்த கட்டிடங்கள் அகற்றப்படவே இல்லை. இந்த ஆட்சியில வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலமானது ஒட்டுமொத்தமாக வீடு கட்டுகின்ற கான்ட்ராக்டுக்கு ஒதுக்கப்பட்டது. எதிர்கட்சிகள் களத்துல இறங்கினாங்க. அதுக்கு அப்புறம் தான் வந்து சதுப்பு நிலத்துல கட்டடங்கள் கட்டுறதுக்கான அனுமதியை ரத்து பண்ணுச்சு. இப்படி அதி முக்கியமான இடங்கள்லாம் வந்து வாரி பில்டர்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு எங்கோ ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் இடிக்கிறாங்கன்னா, முருகன் நம்ம முதல்வருக்கு பின்னாடி இருக்காங்கன்னா சேகர்பாபு வந்து தடுத்து நிறுத்தி இந்த செல்வ முத்துக்குமரன் கோயில் இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ சேகர்பாபு எவ்வளோ ஏமாற்று வித்தைக்காரர் பாருங்க. அப்புறம் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இதை இடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரன் எத்தனை இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கான், மக்களுக்கு தெரியாதா? அதுலயும் பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்களையும் சரி, இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அவர்களையும் சரி தர தரன்னு இழுத்துட்டு போய் கைது பண்ணணுமா? 100க்கும் மேற்பட்டவர்களை நீங்க ரணகலம் பண்ணி கைது பண்ணியிருக்கீங்க. காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அவர்களை பொறுத்தவரை காயமடைந்து இருக்கின்றார். ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பற்றி நாம ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட காடேஸ்வரன் சுப்பிரமணியனுக்கு ஆதரவாக வந்து ஆமா அவர் அடிபட்டிருக்காருன்னு கூட பொய் சொல்லலாம். ஆனா அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போகின்ற போது உண்மையாகவே அவர் அடிபட்டிருக்காரா இல்ல காவல்துறை கைது செய்கின்ற போது காயமடைந்திருக்கின்றாரா என்ற விஷயமானது உண்மை வெளிவரும். அதனால அரசு மருத்துவமனைக்கு போய் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒட்டுமொத்தமான இந்துக்களுக்கு அடக்குமுறை ஏவுக்கின்ற இந்த திமுக அரசாங்கமானது உடனடியாக கைது செய்தவங்களை வெளியே விடணும், கோயில் இடிப்பதை தடுத்து நிறுத்தணும். அரசாங்க களத்தில் இறங்கினா தானே ஏன்பா அதை இடிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால கோயிலை இடிக்கிறத முதல்ல நிறுத்துங்க, கைது பண்ணவங்களை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வெளியே விடுங்க. ஆனால் தொடர்ந்து இப்படி அராஜகம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுக காரன் எவ்வளோ சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கான், அதெல்லாம் மீட்காம கோயிலை இடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் மீது அடக்குமுறை ஏவிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. மக்களுடைய பொறுமையை நீங்கள் சோதிச்சுட்டே இருக்கீங்க. ஆனால் பொறுமை இழந்தார்கள் என்றால் இந்த திராவிட மாடல் ஆட்சி அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி இந்த செல்வமுத்துக்குமரன் கோயில் இடிப்புக்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இப்போ நம்ம கிட்ட இருக்கின்ற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்று தனி நீதிபதி உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம், பிரச்சனை வரும் அப்படின்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக பிரச்சனை எதுவும் வரல. ஆனால் தீபம் ஏற்றலை. மேல்முறையீட்டுக்கு போனாங்க. மேல்முறையீட்டில் போயிட்டு அது தீபத்தூணே இல்லை, அது அளவைக்கல் தான், நில அளவைக்கல் தான் அப்படின்னாங்க. அதற்கான ஆதாரமும் கொடுக்கல. ஆகம விதிப்படி அங்கே ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆகம விதிப்படி ஏற்றக்கூடாதுன்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். அதுக்கான ஆதாரமும் கொடுக்கல. ஒரே மலையில ரெண்டு இடத்துல தீபம் ஏற்ற முடியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது, நீங்க மோட்ச தீபம் ஏற்றுகின்ற இடத்துல கார்த்திகை தீபம் ஏன் ஏத்துறீங்க? தீபத்தூண்ல ஏற்றிட்டு போவாங்க ஒரே இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்படி மேல்முறையீட்டுக்கு போயும் தீர்ப்பு தீபம் ஏற்ற வேண்டும் என்று வந்திருக்கின்ற பொழுது அந்த நீதிமன்றத்தின் உத்தரவையும் மதிக்காம எங்க போறீங்க? நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க. இப்படி பல நீதிமன்றங்கள், பல நீதியரசர்கள் வந்து உத்தரவிட்டும் தீர்ப்பு வழங்கியும் அதை மதிக்க மாட்டீங்க. ஆனா செல்வமுத்து குமரன் கோயில் வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டுடுச்சு, நாங்க உடைக்க போறோம், இடிக்க போறோம்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? நீங்க நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறதா இருந்தா எல்லா நீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்கணும். இந்த கோயிலை உடைப்பது நியாயம் என்று தெரியுது, உடைச்சு போடுறீங்க. தீபம் ஏற்றுவது அநியாயம் என்று தெரியுதா, அதனால தீபம் ஏத்தலையா? அதனால இந்த ஆட்சியில் மட்டும்தான் பல்வேறுபட்ட அவலங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது. இந்துக்கள் எத்தனை ஆண்டு காலம் பொறுமையா இருப்பாங்கன்னு தெரியல. சமூக வலைத்தளத்துல இந்த கோயில் இடிப்புக்கு பிறகு ஒரு கருத்தானது உலாவுகிறது. என்ன கருத்து அப்படின்னு பார்க்கும்போது, தாம்பரத்துல இவாஞ்சலிஸ் அப்படின்ற மதமாற்றும் கோஷ்டி வந்து பெரிய ஒரு சர்ச்சை கட்டியிருக்காங்க. அந்த சர்ச்சை நல்லா பஜார்ல சென்டர்ல இருக்குதுங்க. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா கடை நெருக்கமா இருக்குது, இந்த பக்கம் கடை நெருக்கமா இருக்குது. அப்படி ஒரு இடத்துல 60 வருஷமா இவாஞ்சலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சை கட்டியிருக்காங்க. இது ஆக்கிரமிப்பு என்பதை கண்டுபிடித்து நீதிமன்றம் வந்து ஏன்பா இதை இடிச்சிடுங்கப்பான்னு சொல்றாங்க. ஆனா வரிசையா வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் சர்ச்சைக்காரங்களும் களத்துல நின்று போராடுறாங்க. அரசாங்கமானது அதை இடிக்க முடியல. பிறகு யாரு நீதிமன்றத்துக்கு போயிட்டு இதை இடிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கிட்டு வந்தாங்களோ, அப்புறம் அரசாங்கம் இடிக்காத காரணத்தால சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் இடிடா அப்படின்னு சொல்லுது. ஆனா அப்படி வந்தும் அந்த தீர்ப்பை இவங்களால நடைமுறைப்படுத்த முடியல. ஆனா அந்த சர்ச்சைக்கு தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்ட இந்த அரசாங்கம் இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த கோயிலோட சேர்த்து 182 கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்குது. எப்படி இந்துக்கள் மட்டும் வந்து இந்த கோயிலை வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு அனுமதிக்கிறாங்க? அப்போ இந்த ஒருதலை பட்சமாக இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. ரெண்டாவது, இந்துக்கள் மீது அடக்குமுறை ஏவுகிறது. போராட்டம் நடத்துறாங்க, வேண்டாம் என்று தடுக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன் பாருங்களேன். 300 வருஷத்துக்கு முன்பாக கட்டப்பட்ட ஈஸ்வரன், முனீஸ்வரன் கோயில் மதுரையில் இருந்தது. அதை சாலை விரிவாக்கம்னு சொல்லிவிட்டு அதை இடிச்சிட்டாங்க. ஆனா தொல்லியல் துறை சார்பாக அதை இடிக்கக்கூடாதுன்னாங்க. ஏன்னா பழமையான நினைவு சின்னங்கள் அங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்படி எவ்வளவு பழமையான இடங்களா இருந்தாலும் இந்துக்கள் தான் போட்டு இடிச்சு போடுறாங்க. இதெல்லாம் கூட வேற அரசு இருக்கின்ற போதெல்லாம் நிகழ்ந்திருக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் இந்த ஆட்சியில் மட்டும்தான் நிகழ்ந்திருக்குது. என்ன தெரியுமா? நம்முடைய GR Swaminathan அவர்கள் அவரு திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றணும்னு சொல்லி போட்டாரு, தீர்ப்பு வழங்கிட்டாரு. அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா சில மத அடிப்படைவாதிகள் வந்து GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிபதியே இல்லை, RSS அடியாளு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு புத்தகத்தை எழுதி ஒரு கையில வந்து காவி கொடியும் ஒரு கையில சூலமும் படம் போட்டு அந்த புத்தகத்தை விற்கிறதுக்கு பார்த்தாங்க. உடனடியாக வேலூரிலிருந்து நவீன் என்ற ஒரு நபர் அவரு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை விசாரிக்கின்றார். விசாரித்து அரசாங்கத்தை கூப்பிடுறார். என்னங்க, ஒரு நீதிபதிக்கு எதிராகவே ஒரு புத்தகமா? அப்புறம் நீதித்துறையை எவ்வளோ கேவலமா நீங்க பாக்குறீங்க? நீதி அரசரெல்லாம் வந்து இப்படி கேவலமா வந்து புத்தகம் எழுதி விற்பனை பண்ணுகின்ற அளவுக்கு தான் அரசாங்கம் ஒன்றும் வேடிக்கை பார்க்குதா? அந்த புத்தகத்தை எப்படி விற்பதற்கு நீங்க அனுமதிக்கலாம்? அவதூறு எப்படி பரப்பலாம்? நீங்க அந்த புத்தகத்தை உடனடியாக பறிமுதல் பண்ணுங்க. புத்தக கடை மீதும் அந்த பதிப்பகத்தின் மீதும் ஒழுங்கா நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுத்ததை நாங்க சொல்ற டேட்டுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்ற விஷயத்தை எங்ககிட்ட நீதிமன்றத்தில் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். தலைமை நீதியரசர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஒரு நீதியரசர் தீர்ப்பு வழங்கினார் என்பதற்காக புத்தகம் எழுதுவது, அது அப்படியே புத்தக கண்காட்சியில் வச்சு விற்பது எவ்வளவு கொடூரமான செயல். ஆனால் திமுக வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தான் தொடங்கும் போது அந்த பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் இதெல்லாம் விரும்ப மாட்டார், தெரியாமல் வித்துட்டு இருக்காங்க, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. சட்டத்தின் மீது இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை. திமுகக்கு எதிராக யாராவது தீர்ப்பு வழங்கினா உடனடியாக புத்தகம் எழுதி அவங்கள அசிங்கப்படுத்துவாங்க. இத்தனைக்கும் நீதியரசர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, புத்தக கண்காட்சி என்பது எவ்வளவு பேர் வர்ற இடம், அந்த இடத்துல ஒரு நீதியரசருக்கு எதிராக இப்படி ஒரு புத்தகத்தை வந்து எழுதுறாங்கன்னா அதுல நீதியரசருக்கு எதிராக தகாத வார்த்தைகள் இருக்குது. இப்படியாப்பட்ட வார்த்தைகளை போட்டு ஒரு புத்தகம் வெளியிடுறாங்கன்னா அரசாங்கம் எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தது? இது முன்னாடியே நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? எப்படி அனுமதிச்சது? சட்டத்தை மதிக்கிறீங்களா இல்லையா, நீதிமன்றத்தை மதிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு திமுக தலையில நங்கு நங்குன்னு கொட்டி இருக்குது. இப்படி ஒரு நீதியரசருக்கு எதிராக புத்தகம் எழுதுவது இப்பதான் முதன்முறை தமிழகத்துல. அதையும் புத்தக கண்காட்சியில வச்சு விளம்பரம் பண்ணி விற்பது இங்கதான். ஸோ எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாருங்க அந்த திராவிட மாடல் ஆட்சி. அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அந்த கோயில் இடிச்சு போட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்கடா பாவிங்களா, முருகன் கோயில் இடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டி தீக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இங்க நீதிமன்ற தீர்ப்பு ஒரு இடத்துல அமுல்படுத்துறாங்க, ஒரு இடத்துல அமுல்படுத்தல. ஆனா அந்த இரட்டை நிலைப்பாடு பாருங்களேன், இந்துக்களுக்கு எதிராக இருந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை அமுல்படுத்துறாங்க, ஆனா இந்துக்களுக்கு ஆதரவா இருந்தா அந்த தீர்ப்பை அமுல்படுத்தவே இல்லை. இந்த மாதிரி அரசு வேணுமா வேணான்றத மக்கள் தான் தீர்மானிக்கணும். நீதிமன்றங்கள் எவ்வளவோ திமுக அரசினுடைய தலையில குட்டினாலும் அந்த அரசாங்கம் திருந்த மாட்டேங்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.